Hi hello friends, welcome back to my channel. இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 15 ஏக்கருங்க சேலுக்கு இருக்குதுங்க. இந்த சேலுக்கு இருக்கிற இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் மருத்துவம்பாடி வில்லேஜில் இந்த 15 ஏக்கர் புஞ்சை நிலம் லொக்கேட்டாக இருக்குதுங்க. இதன் விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 33,000 சொல்லியிருக்காங்க. நேரடியாக ஓனரிடமும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த லேண்டை பற்றிய விவரங்களுக்கு, இந்த லேண்டை பார்வையிடணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறதா இருந்தாலும் அதோட டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்கேஸ் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் அப்ரோச் பண்ணுறதா இருந்தாலும் டாக்குமெண்ட் எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. மேலும் இந்த மாதிரி பல வீடியோஸ்க்கு என்னுடைய Healthy Happy Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.